வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் அதிரடியான சம்பவம் அப்படிங்கிறது. முதல் டாபிக் என்ன, ஈரானுக்கு ஈரானுடைய அதிபருடைய பதவியேற்பு விழாவில் கலந்துக்கிறதுக்காக ஹமாஸுடைய தலைவர் வந்திருந்தாரு, இஸ்மாயில் ஹனியா வந்திருந்தாரு. ஆனால் அவர் இருந்த டெஹ்ரான்ல அவர் இருந்த வீட்டில் தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்கு. அதில் அவர் இறந்து போயிட்டாரு, கொல்லப்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து அஃபிஷியலாக அறிவிச்சிட்டாங்க. உடனே இங்கே பார்த்தீங்கன்னா ஈரான் டென்ஷன் ஆயிட்டாங்க. எங்களுடைய சீஃப் கெஸ்ட் சிறப்பு விருந்தினர் மீது தாக்குதல் நடத்தி கொன்னுப்பிட்டீங்க, இதுக்கு பழிக்கு பழி வாங்காம விட மாட்டோம் அப்படின்னு ஈரான் வந்து அறிவிக்க, அடுத்து கொஞ்ச நேரத்தில் அப்படியா எங்ககிட்டே மிரட்டுறீங்களா, இந்தாங்க இன்னொரு அதிர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அதிர்ச்சியை தூக்கி போட்டிருக்காங்க இஸ்ரேலு. அப்படி என்னப்பா செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹமாஸுடைய ராணுவ அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய தலைவரும் கொல்லப்பட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலு அபிஷியலா அறிவிச்சிட்டாங்க. ஹமாஸுடைய ராணுவ அமைப்புடைய தலைவர் முகமது தைஃப் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ஹமாஸ் அமைப்புல வந்து இருக்காரு. ஜூலை பதிமூணாம் தேதி அவர் இருந்த இடம் தெற்கு காசால வந்து ஒரு பகுதியில் ஒளிஞ்சுக்கு இருந்திருக்காரு. அவர் இருந்த இடத்த வந்து ஐடென்டிஃபை பண்ணி குண்டு மழை வந்து பொழிய ஆரம்பிச்சிட்டாங்க இஸ்ரேலு. ஆனால் அப்பவே உறுதிப்படுத்தலை, அவர் வந்து உயிரோட இருக்காரா இல்லை செத்து போயிட்டாரா இல்லை தப்பிச்சு எங்கேயாவது ஓடிட்டாரா அப்படின்னு ஆய்வுகளை நடத்திருக்காங்க. இப்போ அபிஷியலாக என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, ஹமாஸுடைய ராணுவ அமைப்புடைய தலைவர் முகமது தைஃபும் கொல்லப்பட்டாரு, அவரை எலிமினேட் பண்ணிட்டோம் அப்படின்னு இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க. ஓகே, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். ஈரானு பழி வாங்காம விட மாட்டோம் உங்களை அப்படின்னு சொல்லிக்கிருந்த அடுத்த கொஞ்ச நேரத்தில் இந்தாங்க ஹமாஸுடைய ராணுவ அமைப்புடைய தலைவர் எலிமினேட் செய்யப்பட்டுட்டாரு வச்சுக்கோங்க அப்படின்னு இஸ்ரேல் பதிலடி கொடுத்துருக்காங்க. இப்போ யாரெல்லாம் ஹமாஸுக்கு சப்போர்ட்டான ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்களோ அவங்க மீதும் இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்த வந்து ஆரம்பிச்சிருக்கு. லெபனான் மீது தாக்குதல் நடத்தப்படுது. ஏன்னா ஹமாஸுக்கு அவங்க வந்து வெப்பன் சப்ளை எல்லாம் பண்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு லெபனான் மீதெல்லாம் இருக்கு. அதனால் லெபனான் மீது தாக்குதல் நடத்தப்படுது, ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்படுது. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். ஓகே, இப்போ லெபனான் மீது இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்திருக்காங்களா. இப்போ நம்ம இந்தியன் கவர்மெண்ட் மத்திய அரசாங்கம் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. லெபனான் நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் உடனே அங்கிருந்து வெளியேறுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இஸ்ரேலுடைய தாக்குதலுக்கு பிறகு அங்கே லெபனான்ல நிலைமை வந்து ஆபத்தானதாக இருக்கு. அதனால அந்த நாட்டை விட்டு உடனடியாக வெளியேறுமாறு மத்திய அரசு அறிவிப்பு. லெபனான்ல இருக்கக்கூடிய நம்ம இந்திய மக்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேறுங்க அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுகவுடைய மினிஸ்டர் யாரு, சிவசங்கர் இருக்காரு பாத்தீங்களா. எந்த டிபார்ட்மெண்ட்டுடைய மினிஸ்டர், போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. அதற்கு மிக கடுமையாக இந்து அமைப்புகள் பாஜக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. சிவசங்கர் அவர்கள் அவருடைய பேச்சை உடனடியாக வாபஸ் வாங்கணும், இல்லைன்னா பல பகுதிகளில் போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு ஹிந்து அமைப்புகள் பாஜக வந்து இப்ப எச்சரிக்கை விட்டுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்படி சிவசங்கர் அவர்கள் என்ன பேசியிருக்காரு தெரியுமா? ராமருக்கு ராமர் வந்து மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனா ராமர் வாழ்ந்ததுக்கு வரலாறோ ஆதாரமோ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சிவசங்கர் வந்து பேசியிருக்காரு. இப்போ ராஜேந்திர சோழன் வந்து வாழ்ந்திருக்காரு அப்படின்னா அவர் கட்டின கோவில் இருக்கு, கல்வெட்டு இருக்கு, செப்பேடுகள் இருக்கு, இதை ஆதாரமா நம்மளால கொடுக்க முடியும். ஆனா ராமர் வாழ்ந்ததுக்கான ஆதாரமோ வரலாறோ கிடையாது அப்படின்னு சிவசங்கர் குறிப்பிட்டிருக்காரு. இதுக்கு பாஜக மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க.
ராஜேந்திர சோழன் அவர்களுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாடக்கூடிய நிகழ்வுல சிவசங்கர் இப்படி வந்து பேசியிருக்காரு. இதுக்கு கடுமையான எதிர்ப்பை பாஜக தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. உடனடியாக இந்த பேச்சை வாபஸ் வாங்கணும் அப்படிங்கிற டிமாண்டை முன் வச்சிருக்காங்க. அண்ணாமலை இந்த விவகாரத்தில் களமிறங்கி அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திமுகவுடைய மினிஸ்டர் யாரு, ரகுபதி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? திராவிட மாடல் ஆட்சியுடைய முன்னோடியே ராமர் தான், சமூக நீதியுடைய காவலன் ராமர் தான், ராமருடைய ஆட்சியில சமூக நீதிக்கு தான் முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. பெரியாருக்கு முன்பாக, கலைஞருக்கு முன்பாக, அண்ணாவுக்கு முன்பாக, ஸ்டாலின் அவர்களுக்கெல்லாம் முன்பாக, எல்லாத்துக்கும் முன்னோடி முன்பாக சமூக நீதி அப்படிங்கிறதே வாழ்ந்து காட்டினது, சமூக நீதிக்காக வாழ்ந்து காட்டினது ராமர் தான் அப்படின்னு யார் சொன்னது? திமுகவுடைய மினிஸ்டர் ரகுபதி அவர்கள் சொன்னாரு. அதே திமுகவுடைய மினிஸ்டர் இன்னொரு மினிஸ்டர் ராமர் வாழ்ந்ததுக்கான வரலாறோ ஆதாரமோ கிடையாது அப்படின்னு இன்னைக்கு சொல்லியிருக்காரு. பேசாம ஒண்ணு பண்ணுங்க, ரெண்டு பேரும் உட்காந்து ஃபர்ஸ்ட் ஒரு முடிவு எடுங்க, பேச்சுவார்த்தை நடத்தி யாரோடது கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டு அதுக்கப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கலாய்ச்சி விட்டுருக்காரு. இன்னைக்கு காலையில இருந்து அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஜாலி மூட்ல இருக்காருன்னு நினைக்கிறேன். முன்னாடி ஒரு இஷ்யூவில் பார்த்தீங்க அப்படின்னா வடிவேலுடைய ஒரு படத்துடைய டெம்ப்ளேட்டை வந்து ஷேர் பண்ணி கலாய்ச்சி விட்டுருந்தாரு. இந்த கிணத்தக்கான காமெடி இருக்கு பார்த்தீங்களா, அதை சொல்லி வந்து கலாய்ச்சி விட்டுருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு திமுக மினிஸ்டரும் உட்காந்து பேசி அதுக்கப்புறம் முடிவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சி விட்டுருக்காரு. டெல்லிக்கு அண்ணாமலை கூப்பிட்டுருக்காங்க, அண்ணாமலை திட்டுறதுக்காக டெல்லிக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க, அண்ணாமலையுடைய மாநில தலைவர் பதவியை பறிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி திமுக அதிமுகலாம் உருட்டிக்கு இருக்காங்க. அண்ணாமலைக்கு வந்து டோஸ் விழுந்துருச்சு, அண்ணாமலை பயங்கர கவலையில இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நேத்துல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க, ரைட்டை எழுதிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு காலையில இருந்து அண்ணாமலை துவம்சம் பண்ணிட்டு இருக்காரு, ஜாலியா நகைச்சுவையா போட்டு கலாய்ச்சி தள்ளிக்கு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வந்து செக் வைக்கிறாங்க. இந்த டாபிக்கை நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டு டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.